ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள், வீட்டு வசதி துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 30,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 10th ஜூலைக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Tamil Nadu urban habitat development போர்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், கீழேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேம்லேருந்து உங்களோட father name, date of birth, உங்களோட ஏஜ், ஸோ உங்களோட நேஷ்னாலிட்டியிலேருந்து உங்களோட அட்ரஸ்லேருந்து உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து இமெயில் ஐடி, ஸோ இந்த மாதிரி உங்களோட குவாலிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் என்னென்ன வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலேயே வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணுங்கிறத பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் செல்ஃப் அட்ரஸ்டாக இணைச்சி இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பற்றில, சென்னை அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் ரேஷர் போஸ்ட்டோ இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 10th July தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா ஸ்போர்ட்ஸ் கோச்சஸ்ங்கிற கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 30,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இதில் ஆன்லைன் அப்ளிகேஷன், உங்களுக்கு ஆஃப்லைன் அப்ளிகேஷன் தான். இதில் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கான டேட் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 10th July வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ரேஷர் போஸ்ட் இல்லைனா ஸ்பீட் போஸ்ட்டில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன், உங்களுக்கு ஏஜ் லிமிட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏஜ் லிமிட் வந்து 21 வந்து மினிமம் இருக்கணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 35 குள்ளார இருக்கணும். நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன்னா வந்து பாருங்கள், நீங்கள் வந்து ஸோ நீங்கள் ஃபிசிக்கல் எஜுகேஷன் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா டிப்ளமோ நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஃபிசிக்கல் எஜுகேஷனில் நீங்கள் எலிஜிபிள் தான். அப்படி இல்லைனா நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, 1 இயர் வந்து பார்த்தோன்னா அந்த கோச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்களுமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து உங்களுக்கு எங்கே இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பிளேஸ் ஆஃப் டிவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த இதில் தான் உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்க போது. நீங்கள் அப்ளிகேஷனில் வந்து என்ன தப்புலாம் பண்ணால் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அப்ளிகேஷனில் நீங்கள் இந்த மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணால் அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்ளிகேஷன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து உங்களுக்கு செலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ட்ரி மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ வெரிஃபிகேஷன் அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து என்ட்ரி வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த என்வலப் கவர் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கவரில் வந்து மேலே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார் the post ஆஃப்னு போட்டு ஸ்போர்ட்ஸ் கோச்சஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். அதையும் மறந்துடாதீங்க. அது வந்து இந்த இடத்துல தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த என்வலப் கவரில் வந்து மேலே வந்து மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் டூ அட்ரஸ் ஃப்ரம் அட்ரஸ் போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த Notification இதுக்கான அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.